வாழ்க்கையில் அனைவரும் பணம் சம்பாதிக்க விரும்புகிறோம். ஆனால் அந்த பணம் நமக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் தருகிறதா? இதை பற்றி 2000 ஆண்டுகளுக்கு முன்பே புத்தர் நமக்குச் சொன்னார். ஒரு சீடன் புத்தரிடம் கேட்டான், குருவே, நான் எப்படி வாழ வேண்டும்? பணம் சம்பாதிப்பது தர்மத்துக்கு விரோதமா என்று. புத்தர் கூறினார், பணம் தவறல்ல, ஆனால் அதை சம்பாதிக்கும் வழியே உன்னை உயர்த்தும் அல்லது தாழ்த்தும். பிறருக்கு தீங்கு இல்லாமல் உன் உழைப்பால் வரும் வருமானமே சுத்தமான செல்வம். உழைப்பால் கிடைக்கும் ஒரு சிறிய உணவுதான் பிறரின் கண்ணீரால் கிடைக்கும் விருந்து விட உயர்ந்தது. அதிக ஆசை முடிவில்லாத பசி போல, அது எப்போதும் உன்னை துன்பப்படுத்தும். ஆனால் மனம் கட்டுப்பட்டால்தான் செல்வமும் சுகமும் அர்த்தம்.
புத்தர் சொன்னார், கொடுப்பவன்தான் உண்மையான பணக்காரன்.
சம்பாதிப்பதில் ஒரு பகுதியை பிறருடன் பகிர்ந்து கொண்டால் உன் செல்வம் உண்மையில் அர்த்தம் பெறும். அதனால் நண்பர்களே, சம்மா ஆஜீவம், சரியான வழியில் சம்பாதி, ஆசையை கட்டுப்படுத்து, பிறருடன் பகிர்ந்து கொள். அப்படிச் செய்தால் உன் பணம் உன்னை சுமையாக அல்ல, சந்தோஷமாகவே பின்தொடரும். நண்பர்களே, வாழ்க்கையில் பணம் சம்பாதிப்பது அவசியம். ஆனால் அந்த பணம் தர்மத்திற்கு ஏற்ப வந்தால்தான் அது உனக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் தரும். புத்தர் சொன்னார், கொடுப்பவன்தான் உண்மையான பணக்காரன். அதனால் உழைத்து சம்பாதி, ஆசையை கட்டுப்படுத்து, பிறருடன் பகிர்ந்து கொள். இவ்வாறு வாழ்ந்தால் உன் செல்வம் என்றும் அர்த்தமுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு
பிடித்திருந்தால் உங்கள் எண்ணங்களை Comment பண்ணுங்க. மற்றும் இப்படியான இன்னும் பல அர்த்தமுள்ள கதைகளை கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.